Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா paneer butter masala. நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப சுவையாகவே வரத்துக்கு பல இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம சேர்த்துருக்கோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, நான், பரோட்டா, வெரைட்டி ரைஸ்க்குலாம் கூட இது ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வெஜிடபிள் சாதம், புலாவ் கூட நம்ம இதை சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலாவை எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சம் போல் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். அப்படி எதுவுமே சேர்க்க விருப்பம் இல்லைன்னா முந்திரியும் ஸ்கிப் பண்ணிக்கலாம், பொட்டுக்கடலையும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது உங்களோட விருப்பம்தான். இது கூடவே ஒரு நாலு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு கலர் மாதிரி பொன்னிறம் வந்ததுக்கப்புறமா நம்ம மற்ற பொருட்களை சேர்த்துக்கலாம். இப்போது இந்த வெங்காயம் நமக்கு சீக்கிரமாக வதங்கி வரத்துக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சி செஞ்சோம்னா இன்னும் நமக்கு கொஞ்சம் க்ரீமியாக ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இல்லாதனால இன்றைக்கி பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ரெண்டையுமே ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மூணு மீடியம் சைஸ் அளவு தக்காளியை எடுத்துகிட்டு நல்லா குட்டி குட்டியாக இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதிகமான குவான்டிட்டியில் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் இதே அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஏழு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிற மாதிரி செய்கிறேன். நீங்கள் கம்மியாக தான் செய்ய போகிறீங்கன்னா தக்காளி வெங்காயத்தோட அளவை குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி பச்சை மிளகாவோட அளவையும் குறைச்சிக்கோங்க. இது கூடவே இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு விழுது இல்லைன்னா அல்லது சேர்க்க விருப்பம் இல்லைன்னா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. தோலை சீவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் போல் பூண்டும் தோல் உரிச்சிட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட கொஞ்சம் பொடியை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். தனியாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், கோரியாண்டர் பவுடரும் ஒரு டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன். இது எல்லாமே சேர்த்துட்டு இது கூட டொமேட்டோ கெச்சப் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நான் அந்த டம்ளரில் அரை டம்ளர் அளவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு டேபிள் ஸ்பூன்லையும் கணக்கு சொல்கிறேன். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட டொமேட்டோ கெச்சப் இல்லைன்னா தக்காளியோட அளவை இன்னும் ஒன்று கூட சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மூணு சேர்த்துருந்தோம் இல்லையா, இன்னொன்று எக்ஸ்ட்ரா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. அப்போ நமக்கு புளிப்பு கரெக்டாக இருக்கும். இந்த டொமேட்டோ கெச்சப் வந்துட்டு நான் வீட்டிலையே ரெடி பண்ணதான். இந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம அந்த கடாயை அலசிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்தது எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண அதே கடாயை எடுத்துகிட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் கடலெண்ணெய் கூட எடுத்துக்கலாம், அல்லது ரீஃபைண்ட் ஆயில் கூட எடுத்துக்கலாம். நான் எடுத்திருந்த டொமேட்டோ கெச்சப்பில் வந்து கலர்லாம் எதுவும் சேர்க்கலை. கலருக்காக பீட்ரூட் சேர்த்து தான் நான் அந்த டொமேட்டோ கெச்சப் செய்திருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை செக் பண்ணி டொமேட்டோ கெச்சப் செய்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த பட்டர் ஆயிலும் நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஜாரை கழுவிட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு டம்ளர் அளவு பால் சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க பால் பார்த்திங்கன்னா நூறு எம்எல் அளவு இருக்கும். இது கூடவே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சர்க்கரை எடுத்து சேர்த்துருந்தேன். எனக்கு கொஞ்சம் இனிப்பு சுவை அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் நீங்கள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சர்க்கரை எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு மூடிடுங்க. நல்லா இடையிடையில நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால இதில் அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இடையில அடிக்கடி எடுத்துகிட்டு இது போல் கலந்து விட்டு கலந்து விட்டு மூடி போட்டு மூடிட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கடைசியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இந்த பன்னீரை சேர்க்கணும். பன்னீரை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நம்ம கொதிக்க வச்சு வேக வச்சோன்னா நம்ம சேர்த்துருந்த பன்னீர் நல்லா ஹார்டாயிரும், சாஃப்டாக இருக்காது. சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்திருக்கேன். பன்னீரும் நல்லா சாஃப்டாகவே வெந்து வந்திருக்கு. அது கூடவே நல்லா கிரேவியும் ஆயில் பிரிஞ்சு சூப்பராகவே வந்திருக்கு. இப்போ நான் உங்களுக்கு வீட்டுக்கு வெளியே எடுத்துகிட்டு போய் இந்த paneer butter masala வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி நல்லா கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வந்திருக்குன்னு.
இன்றைக்கி நாங்கள் இந்த பன்னீர் பட்டர் மசாலாவை சப்பாத்தி கூட வச்சு தான் சாப்பிட போகிறோம். இதோட சுவை ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதே ஸ்டெப்பில் இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் வீட்டில் செய் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பால் சேர்க்குறதுக்கு பதிலாக ஃப்ரெஷ் மில்க் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அது கிடைக்காதங்கிறனால இன்றைக்கி நான் பால் சேர்த்து பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.